சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தேர்தல் கூட்டணி முடிவு மாற்றம், பிரேமலதாவின் திடீர் அதிரடியான முடிவு, பரபரப்பு தகவல், இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அரசியல் அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான தேர்தலாக இந்த அரசியல் களத்தில் வந்து பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தாறுடைய முதலமைச்சராக யார் வரப்போகிறார்கள், அடுத்த ஐந்து ஆண்டு காலம் யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடையே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது ஆட்சி மாற்றம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மக்களும், ஒரு சில மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக வந்தாலும் அதே தான், அதிமுக வந்தாலும் அதே தான், மாற்றம் கண்டிப்பாக தேவைப்பட வேண்டும் தமிழகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான மக்கள் இருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் தமிழகத்தை ஆளப்போகிறார்கள், யாருக்கு வெற்றி அப்படின்றத சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி மற்றும் பார்த்தீங்கன்னா தேர்தலில் போட்டியிட்டால் வெற்றி பெற முடியாது. அந்த கட்சிகளோடு வரக்கூடிய கூட்டணி கட்சிகள் வலுவாழ்ந்த கூட்டணி கட்சிகளாக அமைய வேண்டும். அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஐந்து விழுக்காடுகள் மற்றும் ஆறு விழுக்காடுகள், பத்து விழுக்காடுகள் இருக்கக்கூடிய கட்சிகள் பார்த்தீங்கன்னா வருவது மூலியமாக இந்த கூடுதல் பலத்தை வந்து இந்த கட்சிகளுக்கு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கட்சிகள் என்னென்ன தமிழகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று தேமுதிக, இன்னொன்று பாமக, இன்னும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி, அது மாதிரி கட்சிகள்லாம் கண்டிப்பாக வந்து தமிழகத்தில் இருக்குது. விடுதலை சிறுத்தை கட்சிகள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐந்துலேருந்து ஆறு சதவீதம் விழுக்காடுகளை கண்டிப்பாக வந்து மக்களிடம் வந்து பெற்றுருவாங்க. அந்த மாதிரி வந்து இருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது நம்மளுடைய விசிகாவை எடுத்துக்கணும்னா பார்த்தீங்கன்னா இந்த தலித் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து விரும்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குற கட்சியாக பார்த்தீங்கன்னா அது இருக்குது. இந்த பாமக எடுத்துக்கணும்னா பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து இணைந்த கட்சியாக பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலை தேமுதிகவுடைய கூட்டணி யாருடன் இருக்க போகிறது, யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறார்கள் அப்படின்ற ஒரு சஸ்பென்ஸ் வந்து இன்னும் இருந்துட்டு வருது. அதாவது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம பிரேமலதா அவர்கள் சொல்லியிருந்தாங்க, ஜனவரி மாதத்துக்குள் பார்த்தீங்கன்னா கூட்டணி முடிவை அறிவித்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. கடலூரில் நேற்று வந்து பிரம்மாண்டமான தொண்டர்கள் உரிமை மீட்பு மாநாடு நடந்துச்சு. அப்பயும் பார்த்தீங்கன்னா பிரேமலதா அவர்கள் பார்த்தீங்கன்னா அறிவிக்கவில்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று திமுகவுடன் கிடையாது, ஏன்னா திமுகவை விமர்சித்து நிறைய இடங்களை வந்து பேசியிருந்தாங்க, அதாவது திமுகவுடன் இல்லை. இன்னொன்று அதிமுகவா இல்லை தாவேக்காவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் பார்த்தீங்கன்னா தவெக பக்கம் செல்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா விஜய் குறித்து நிறைய முக்கியமான விஷயங்களை பார்த்தீங்கன்னா பேசியிருந்தாங்க. அது மற்றும் பார்த்தீங்கன்னா அவருடைய மகன்களும் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ஆதரவு தெரிவித்திருந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விஜயுடன் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக வந்து பார்க்கப்படுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்து பார்ப்போம். தேமுதிக யாருடன் கூட்டணிக்கு போகுதோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஐந்திலிருந்து ஆறு விழுக்காடுகள் வாக்குகளை வந்து அந்த கட்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது போல் சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.